அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு முப்பது மணி அளவிற்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது எதிர் எடுக்கப்பட்டது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை நாம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் இது வரைக்கும் கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்கிறது. இப்போது நாம் எதிர்பார்த்தபடியே பார்த்திங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாகவே ஆங்காங்கே பொழிந்து வருகின்ற இந்த மழைப்பொழிவானது இன்று பரப்பிலேயே அதிகரித்து காணப்படும் என்று எதிர் எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கின்றதான் சொல்லணும். இது வந்து தென் இந்தியாவிற்கே அப்படின்ற மாதிரி இப்போ வந்து அங்கங்கே வெப்பச்சலன இடிமழையை கொடுத்து வருகிறது என்று தான் நம்ம சொல்லணும். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பே சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். அதை தென்னிந்திய நிலப்பரப்புக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெப்பச்சலன இடிமழை பகு பகுதியாக தெரிகிறது. இது ஆந்திர பகுதிகளுக்கும் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் அப்படின்ற அதையும் தாண்டி அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ நம்ம இந்த அறிக்கையில் இப்போ நான் வந்து ஒரு வரைபடத்தில் இணைச்சிருப்போம் பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ரெட் ரீஜன்ஸ் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யுது அப்படின்ற ஒரு இது இருக்கும். நேற்றைக்கு நாம் வந்து எந்த இடத்துல மழைப்பொழிவு எவ்வளவு அப்படின்றத மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு தென்காசி மாவட்டம் சிவகிரி பதினோரு சென்டிமீட்டர், ராமநாதபுரம் தொண்டி மற்றும் மதுரை திருமங்கலம் தலா ஒன்பது சென்டிமீட்டர் அளவும், மதுரை விமா விமான நிலையம் ஏழு சென்டிமீட்டர் அளவிற்கும், விருதுநகர் மாவட்டம் கோவிங் கோவிலங்குளம், சிவகங்கை மாவட்டத்தின் சிவகங்கை தலா ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கும், விருதுநகர் மாவட்டத்தின் அருப்புக்கோட்டை, மதுரை மாவட்டத்தின் சோழவந்தான், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் படகு குழாம் தலா ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கும், திருநெல்வேலி நாலு முக்கு பகுதிகள் மற்றும் விருதுநகரின் ராஜபாளையம், மடிப்பாக்கம் பதினான்கு மண்டலம் சென்னை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் பயணியர் விடுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தின் திருவாடானை தலா நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கும் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் காக்காட்சி, கரூர், அரவக்குறிச்சி, விழுப்புரத்தின் வல்லம், திருச்சிராப்பள்ளி பொன்னையார் அணை, கருப்பாநதி அணை தென்காசி, தேனி மாவட்டத்தின் ஆண்டிப்பட்டி, கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி, விழுப்புரம் மாவட்டத்தின் வானூர் பகுதி, மதுரை ஆண்டிப்பட்டி, செய்யூர் செங்கல்பட்டு, தஞ்சாவூர் அதிராம்பட்டினம், தேனி வைகை அணை, மாஞ்சோலை திருநெல்வேலி மற்றும் சென்னையின் விமான நிலையம், இடையப்பட்டி மதுரை, பிளவக்கல் பெரியாறு அணை விருதுநகர் மாவட்டம் தலா மூன்று சென்டிமீட்டர். இப்படி ஏராளமான இடங்களில் தலா இரண்டு மற்றும் ஒன்று என புதுக்கோட்டை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி, திருவாரூர் திருவாரூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டின் சில பகுதிகள், அப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில், இப்படி ஆங்காங்கே பல இடங்களில் மழை பெய்துள்ளது. இன்றைக்கான காலை அறிக்கையில் கூட நம்ம அறிவித்திருக்கிறோம். அதாவது இன்றைக்கும் மழைப்பொழிவு எங்கெங்கே அப்படின்றதையும் நாம் அறிவித்து கொண்டிருக்கும் அதே வேளையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழை பொழிகிறது அப்படின்றதையும் நம்ம அறிவித்திருந்தோம். இப்போது அதுபோல் மழைப்பொழிவு இருந்த நிலையில் மழைப்பொழிவு சற்று குறைந்து உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுதே பார்த்திங்கன்னா டெல்டா கடலோரங்கள் ஆனால் அதாவது டெல்டாவின் உள்பகுதிகள் தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், இந்த கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதுபோல் இந்த மழைப்பொழிவு இன்னும் இரு ஓரிரு நாட்கள்ன்றது, அதாவது இன்றைக்கு தேதி மூன்று, நான்கு, ஐந்து அப்படியே ஆறு அளவிற்கு ம மழைப்பொழிவானது சற்றே உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மத்திய உள் மாவட்டங்களான பகுதிகளிலையும் இந்த சேலம் போன்ற ஈரோடு, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களில் நல்ல ஒரு ஒரு வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் வரும் மணி நேரங்களில் சற்று கூடுதலாக மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரப்பில் அதிகரித்து காணப்படும். அடுத்தபடியாக தென் கடலோரங்களில் பார்த்திங்கன்னா அதிகாலை வேளையில் இந்த கடலோர பகுதியில் நம்ம எதிர்பார்க்கப்பட்டது ஒன்று தான். தென் கடலோரங்கள்லையும் மற்றும் டெல்டா கடலோரங்களை ஒட்டியுள்ள பகுதிகளில் மீண்டும் வந்து மழைப்பொழிவானது தென்படும் கண்டிப்பாக. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்க பட்சத்தில் ஐந்து ஆறு தேதிகளில் உள் மாவட்டங்களில் இருக்க பட்சத்தில் ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா சேலம் போன்ற அந்த கோவை, ஈரோடு, நாமக்கல், இந்த கரூர், சேலம் உள்ளிட்ட உள் கள்ளக்குறிச்சி, அரியலூர், திருச்சி, திருச்சிக்கு வடக்கு பகுதி, குறிப்பிட்டு சொல்லணும்னா திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இப்படி போன வட மேற்கு கட கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான பகுதிகளிலையும் நல்லதொரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தின் வரைக்குமே மழைப்பொழிவு ஆங்காங்கே எட்டி பிடிக்க கொடுத்துக்கிற ஒரு சூழ்நிலை நம்மளால் காண முடியும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் இந்த மழை இருக்கும். ஏன்னா இது வெப்பச்சலன வளிமண்டல சுழற்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு மழை மழைச்சலனங்கள்னு சொல்லலாம். இலங்கைக்கு தெ தெற்கு புறமாகவும் தமிழ் தென் தமிழ்நாடுக்கு, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த ஒரு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என ஏற்கனவே அறிவித்திருந்தது ஒன்று தான். அடுத்தபடியாக ஒரு சுழற்சி வரு வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இருகாற்று இணைவு பகுதி தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதைய நிலைப்பாட்டில் அது கடலிலே இணையக்கூடியதாக ஒன்று தெரிகிறது. ஆனால் தமிழக கரை அருகே வருவது நிச்சயமாகிவிட்டது. அது தமிழக கரை அருகே வந்து அது விலகிச் சென்றாலுமே நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பொழியக்கூடிய சூழ்நிலை வந்து ஒரு பன்னிரெண்டு தேதிகள் ஆகிவிடும். அதாவது இது ஏறிச்சுன்னா எட்டு தேதிகளில் அந்த க இருகாற்று இணைவு பகுதி எந்த இடமோ அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தாலும் வடக்கு நோக்கி செல்லக்கூடியதாக இருந்தால் காற்றில் தெற்கு தெற்கு காற்றில் தேக்கம் ஏற்பட்டு கண்டிப்பாக வெப்பச்சலன இடிமழையானது இருக்கக்கூடும். வானிலை எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது.